பரத்திலே ஒன்றாய் உள்ளாய் புறமாகி வரத்தினுள் மாயவனாய் அயனாகி தரத்தினுள் தான்பல தன்மையனாகி கரத்தினுள் நின்று கழிவு செய்தானே. சிவபெருமான் நம்முடைய உடலாகவும் உயிராகவும் விளங்குறான். நம்மோட கலந்திருக்கிற மேலான தெய்வம் அவன். அந்த சிவன் தான் வரம் தர்ற திருமாலாகவும் பிரம்மனாகவும் விளங்குறான். பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க தரத்திற்கேற்ப பல தன்மையில் அவன் காட்சி தர்றான். யாராலையும் புரிஞ்சுக்கிட முடியாத அந்த மறைஞ்சு நின்று அழித்தல் தொழில் செய்கிற உருத்திரனும் அந்த சிவபெருமான் தான்.